தமிழகத்தை உலுக்கிய ஒரு சம்பவம். இன்ட்ரெஸ்டிங்காக சினிமேட்டிக்காக பண்ணியிருக்காங்க. அதான் உண்மை சம்பவத்தை நம்ம தியேட்டருக்கு வரும்போது அனைவருடைய உழைப்பும் தான் இருக்கும். படிக்காத பக்கங்கள் நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக நானும் உங்களோட வந்து பார்க்குறேன் தியேட்டர். ஆடியோ லான்ச்சில் இந்த பரபரப்பை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதனால் இது தனிப்பட்ட முறையில் இது என்னுடைய உழைப்பு, இது என்னோட 40 பேர் வேலையும் சேர்ந்தால்தான் அந்த சினிமாங்கிறது. எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் இந்த படிக்காத பக்கங்கள் அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பார்த்தேன். ஆடியோ லான்ச்சில் இந்த பரபரப்பை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்ம சில விஷயங்கள் எதுக்கு சொல்கிறோமோ அதை தாண்டி அதில் நடக்கக்கூடிய அந்த உபகதைகள் நமக்கு பரபரப்பாக வந்துடும். வைரமுத்து அவர்கள் தலைமை தாங்கிய அந்த ஆடியோ லான்ச் மிக பரபரப்பாக இன்னி வரைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சினிமா என்பது ஒரு கூட்டு முயற்சி. எல்லாரும் 40 பேர் இருக்காங்கன்னா 40 பேர் வேலையும் சேர்ந்தால்தான் அந்த சினிமாங்கிறது தியேட்டருக்கு வரும். அதை வந்து பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து பார்த்தா தான் அந்த சினிமா வெற்றி பெறும். அதனால் இது தனிப்பட்ட முறையில் இது என்னுடைய உழைப்பு, இது என்னோட உழைப்புனா அது அது தனித்தனியாக தான் இருக்கும். அது மொத்தமாக தியேட்டருக்கு வரும்போது அனைவருடைய உழைப்பும் தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த படிக்காத பக்கங்கள் தமிழகத்தை உலுக்கிய ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை அது உண்மை இன்ட்ரெஸ்டிங்காக சினிமேட்டிக்காக பண்ணியிருக்காங்க. அதான் உண்மை சம்பவத்தை நம்ம திருப்பி ஒரே மாதிரி சொன்னால் ரொம்ப போர் அடிச்சோம். அப்படி இல்லாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இளைஞர்கள்லாம் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. So I wish them all the very best. இந்த படம் வெற்றி பெற்று மேலும் பல படங்கள் அவர்கள் எடுக்கணும். அந்த படங்களும் வெற்றி பெற வேண்டும் என்று என்னுடைய சார்பாக நான் இந்த ஹோல் டீமை வாழ்த்துறேன். படிக்காத பக்கங்கள் இந்த 17th வெள்ளிக்கிழமை இந்த மே மாதம். ஏன்னா இந்த மே மாதம் ரிலீஸ் ஆகிற எல்லா படமுமே வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஏன்னா ஹாலிடே சீசனில் கொதிக்கிற வெயிலில் வீட்டில் உட்காரதுக்கு பதிலா ஒரு ஏசி தேட்டரில் உட்காந்து படம் பார்த்தா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வரவங்க நிறைய பேர். ஸோ நீங்கள் போய் பாருங்கள். கண்டிப்பாக நானும் உங்களோட வந்து பார்க்குறேன் தேட்டரில். மறந்துடாதீங்க, May 17 படிக்காத பக்கங்கள். மீண்டும் அவர்களுக்கு வெற்றி பெற என்னுடைய மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.